தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாவட்ட மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மகிழ்ச்சியான பரிசொன்றை வழங்கியிருக்கின்றார். இன்று அரியணை ஏறுகின்றார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அது குறித்த ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வடக்கு கிழக்கில் அகற்றப்பட இருக்கும் இராணுவ முகாம்கள் குறித்து நாமல் ராஜபக்ஷ ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். யாழ் மாவட்ட மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியொன்றை, அன்பு பரிசொன்றை சத்தமில்லாமல் வழங்கியிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் பாதை ஒன்று திறக்கப்பட்டது. அதிலையும் கூட எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் அமைதியான முறையில் வந்து அந்த பாதை வந்து திறக்கப்பட்டது. அதே போல பலாலி பகுதியில் இருக்கின்ற ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளுமே பக்தர்கள் சென்று வழிபடுவதற்கு நேற்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு ஊடகத்திலையும் செய்தி வரையில, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் மிக அமைதியாக அந்த அனுமதி வந்து வழங்கப்பட்டிருக்குது. முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த அனுமதி வந்து வழங்கப்பட்டிருக்குது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்துல வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் உட்பட அங்கே இருக்கக்கூடிய ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமையில மட்டும் போய் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லி ஒரு அனுமதியை கொடுத்தவர். இப்ப வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே பக்தர்கள் போயிட்டு வரலாம், ஒவ்வொரு நாளும் போய் வழிபாடுகளில் ஈடுபடலாம், அவர்கள் வளமையாக போயிட்டு வர அந்த பாதைகளால் போயிட்டு வரலாம் என்று சொல்லி நேற்று முதல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அறிவிச்சிருந்தவர், மேலும் பல பாதைகள் விடுவிக்கப்படும், மேலும் பல காணிகளில் இருக்கின்ற இராணுவத்தினர் வந்து அகற்றப்படுவார்கள், மேலும் பல இராணுவ முகாம்கள் வந்து அகற்றப்படும். ஆனா எதுவுமே வந்து சொல்லாமல் கொள்ளாமல் அமைதியாக எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இது நடைபெறும் என்று சொல்லி, ஏனென்று சொன்னா இது உங்களுடைய காணி, உங்களுடைய தெரு, உங்களுடைய இடம், இதை விடுவிக்கிறதுக்கு எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எதுக்கு வந்து விழாக்கள் செய்யணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. எனவே எல்லாமே வந்து அமைதியான முறையில வந்து விடுவிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கனவே வாக்குறுதி வழங்கியிருந்தவர். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் இப்பொழுது பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் செல்ல நேற்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மேலும் பல இராணுவ முகாம்கள் எதிர்காலத்தில் அகற்றப்பட இருக்கின்ற சூழ்நிலையில் அது குறித்து நாமல் ராஜபக்ஷ ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். நீங்க வந்து எதிர்காலத்துல நிறைய இராணுவ முகாம்களை அகற்ற போறீங்கள், அது பிரச்சனை இல்லை, ஆனால் நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம், அதையும் கவனத்துல கொள்ளுங்கன்னு சொல்லி அவர் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கார். அவையல் ஆட்சியில் இருந்த காலத்துல வந்து இராணுவ முகாம்களை அகற்றுறதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்ப அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்து முகாம்களை அகற்ற வழிகிட்டா பிறகு அதுக்கு வந்து நாட்டினுடைய பாதுகாப்பு என்று சொல்லி இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்கார். நாட்டினுடைய பாதுகாப்புக்கு இப்போ என்ன அச்சுறுத்தல் இருக்குது? ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா? ஏதாவது பிரச்சனை இருக்கா? எதுவுமே இல்லையே. அதெல்லாம் பார்த்து பார்த்து கட்டங்கட்டமாக இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துட்டார். எனவே மக்களுக்கு சொந்தமான காணிகள் எல்லாமே வந்து மக்களுக்கு ஒப்படைக்கப்படணும். அதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பம் கூட. முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமா தன்னுடைய காணிக்குள்ள போக முடியல, தன்னுடைய காணிக்குள்ள வந்து கால் வைக்க முடியல என்ற அந்த ஏக்கம் வந்து எவ்வளோ பெரிய ஏக்கம்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதுக்கு ஒரு நல்ல வழி ஒன்று திறக்கப்பட்டிருக்குது, அதுக்கு ஒரு நல்ல வழி ஒன்று பிறந்திருக்குது. எனவே அதை குழப்புற விதமாக நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம், அதையும் கவனத்தில் கொள்ளுங்கன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார். ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் ஒரு ஓரமாக பேசாமல் இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். இன்றைய சூழ்நிலையில வந்து நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லையே, எதுவுமே இல்லை. சும்மா அந்த குட்டையை குழப்பணுன்றக்காக இந்த கருத்தை சொல்லியிருக்கார். எனவே அவருடைய கருத்து ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார் என்று சொல்லி நாங்கள் நம்புவோம். எதிர்காலத்தில் மேலும் பல இராணுவ முகாம்கள் அகற்றப்படும், எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள் அவர்களிடமே ஒப்படைக்கப்படும் என நம்புவோம். இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்றம் இன்னும் சற்று நேரத்தில் கூட இருக்கின்றது. புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்க இருக்கின்றார்கள். இம்முறை பத்தாவது பாராளுமன்றம் தூய்மையாக்கப்பட்ட, சுத்தமாக்கப்பட்ட, சிரமதானம் செய்யப்பட்ட புதிய பாராளுமன்றம். இலங்கையினுடைய வரலாற்றில இதற்கு முதல் இருந்த பாராளுமன்றங்களை விட மிக மிக வித்தியாசமானதும் பல்வேறு சிறப்புகளையும் கொண்டதுமான பாராளுமன்றம் இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று சத்திய பிரமாணம் எடுத்து இன்று முதல் உத்தியோகபூர்வமாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாற இருக்கின்றார்கள். எனவே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். குறிப்பாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக செயல்படணும். கடந்த காலம் கடந்த காலமாகவே இருக்கட்டும், போனதெல்லாம் போகட்டும். இந்த பாராளுமன்றம் வித்தியாசமான பாராளுமன்றம், அதை உணர்ந்து கொண்டு தயவு செய்து மக்களுக்குரிய சேவைகளை மிக திறமையாக செய்யுங்கோ. எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு செய்யுங்கோ, எவ்வளவுக்கு குரல் கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு குரல் கொடுங்கோ. அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் வந்து எவ்வளவு காசை வாங்கி எடுக்க முடியுமோ அவ்வளவு காசை வாங்கி எடுத்து அதில் ஒரு சதம் கூட வீணாக்காமல் அப்படியே கொண்டே மக்கள்கிட்ட கையில் கொடுங்கோ, அப்படியே கொண்டே மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வாங்கோ. எல்லாரும் சிறப்பாக செயல்படுங்கோ. அதுதான் மக்களாகிய எங்களுடைய விருப்பம். நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், போனது எல்லாமே போகட்டும். இந்த பாராளுமன்றம் சிறந்த பாராளுமன்றம், தூய்மையாக்கப்பட்ட பாராளுமன்றம். எனவே அதில் வந்து அனைவரும் சிறப்பாக செயல்பட எங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கூடவே நாங்கள் பதிவு செய்கின்றோம். எனவே எல்லோரும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இன்று ஆரம்பிக்க இருக்கின்ற பாராளுமன்றத்திலே யாருக்குமே இல்லாத பல சிறப்புகள் பல சிறப்புகள் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இருக்கு. அவர் இன்று அரியணை ஏறுகின்றார். இவ்வளவு காலம் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் என எங்களால் அழைக்கப்பட்டவர், மருத்துவர் அர்ச்சுனா என அழைக்கப்பட்டவர் இன்று முதல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ஒரு அடமொழியோட அரியணை ஏறுகின்றார். பாராளுமன்ற கதிரையில போய் அமரப்போகின்றார். பாராளுமன்ற உறுப்பினராக இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக இருக்கின்றார். என்னதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று இருந்தாலும் எங்களுக்கு வந்து எங்களுடைய அண்ணன், எங்களுடைய தம்பி, எங்களுடைய கூட பிறந்த சகோதரன், எங்களுடைய மகன் என்று சொல்லி பொதுமக்களால் வந்து அன்பாக அழைக்கப்படுறதுதான் எல்லாருக்குமே விருப்பமான ஒன்றாக இருக்கும். அதுதான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கும் அதுதான் பிடிச்சிருக்கும். எல்லாருடையும் வந்து ஒரு அண்ணன் தம்பியா, சகோதரனாக, மகனாக பழகிறதான் அவருக்கும் பிடிச்சிருக்கு. எனவே உத்தியோகபூர்வமாக நாங்கள் சொல்லும்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லணும். மற்றபடி நாங்கள் மனசார சொல்லும்போது அர்ச்சுனா ராமநாதன் எங்களுடைய அண்ணன் தம்பி என்று சொல்லி எங்களுக்கு என்ன உறவு முறை பிடிச்சிருக்கோ அதன்படி சொல்ல முடியும். எனவே எங்களுக்கு மிக மிக நெருக்கமான ஒருவர், எங்களுக்கு உரிமை கூடின ஒருவர், நாங்கள் உரிமையோட பேசக்கூடிய ஒருவர், உரிமையோட வந்து விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒருவர், அவரை என்ன கேள்வி கேட்டு எப்படியான கேள்வி கேட்டு துள துளையென்று துளைச்சாலும் சலிக்காமல் பதில் சொல்லக்கூடிய ஒருவராக, எங்களில் ஒருவராக, பாராளுமன்ற உறுப்பினராக இன்று முதல் தன்னுடைய கடமைகளை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா வேற யாருக்குமே இல்லாத நிறைய சிறப்புகள் அவருக்கு இருக்கு. இன்றைக்கு வந்து இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல சுயேட்சை குழு மூலம் தெரிவு செய்யப்பட்ட, அகில இலங்கை ரீதியாக சுயேட்சை குழு மூலம் தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும்தான். யாழ் மாவட்டத்தினுடைய வரலாற்றில, யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியினுடைய வரலாற்றில முதல் முறையாக சுயேட்சை குழு மூலம் தெரிவு செய்யப்பட்ட ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மட்டும்தான். வெறும் நான்கு மாதங்கள் மட்டும்தான் மக்கள் மத்தியில பிரபலமானவர். இந்த நான்கு மாதங்களுக்குள்ள அவர் சந்திக்காத துன்பங்கள் இல்லை, பார்க்காத பிரச்சனைகள் இல்லை. இரண்டு தடவைகள் ஜெயிலுக்கு போய் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாட்கள் சிறைச்சாலையில இருந்து படாத பாடெல்லாம் பட்டு பிறகு வெளியால வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு மிக குறுகின நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியான ஒரு குறுகின நேரம் இருந்து அதுக்குள்ள வேட்புமனு தாக்கல் செய்து தன்னுடைய சுயேட்சை குழுவை அறிவிச்சு அதுல இன்னும் எட்டு பேரை அறிவிச்சு அதுக்கு பிறகு வேக வேகமாக வந்து பிரச்சார நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இப்படி ஒரு குறுகின காலத்துல வந்து குறுகின கால பயணத்துக்குள்ள வந்து இவ்வளவு விருப்பு வாக்குகளை பெற்று இன்று பாராளுமன்றத்தில் அரியணை ஏறுகின்றார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்திருக்குது. என்ன விஷயமா இருந்தாலும் அர்ச்சுனா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், அவர்கிட்ட கவனத்துக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்தால் அது நடக்கும் என்ற நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா மக்களுடைய நம்பிக்கையை வந்து எல்லாராலையும் சம்பாதிக்க முடியாது, எல்லாராலையும் வந்து சம்பாதிக்க முடியாது. எனவே அது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுக்குரிய முக்கியமான காரணம் கடந்த நான்கு மாதங்கள்ல அவர் நடந்து கொண்ட விதம். அவருக்கென்று ஒதுக்கப்படுற நிதி வந்து அப்படியே மக்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லி மக்களாகிய நாங்கள் நம்பலாம். மக்களாகிய எங்களுடைய பிரச்சனைகளை வந்து அப்படியே பாராளுமன்றத்தில் எடுத்துச் சொல்வார், மூன்று மொழிகளிலும் எடுத்துச் சொல்வார் என்று சொல்லி நாங்கள் நம்பலாம். எனவே ஒரு நல்ல நம்பிக்கை பிறந்திருக்குது, நம்பிக்கை ஒழுக்கிட்டு தெரிஞ்சிருக்குது. நேற்று ஒரு கோயில் ஒன்று திறக்கப்பட்டிருக்குது. தூய்மையான பாராளுமன்றம் இன்று தன்னுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிக்குது. எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.
இனியாவது எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில் ஒளி பிறக்கட்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு சுடலையில வந்து ஒரு ஆளை கொண்டு போய் புதைச்சிட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கல்லறையும் கட்டி அந்த புதைச்ச இடத்துல புல்லும் முளைச்சிட்டுன்னு சொல்லியிருந்தானே, அதே மாதிரி ஒரு புல் ஒன்று முளைச்சிருக்கு. அப்படி புதைக்கப்பட்ட அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எழுபத்தைந்து வருட கால அரசியல் பாரம்பரியம். அதாவது இலங்கையில வந்து கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக இருந்த அந்த மோசமான அரசியலை வந்து புதைச்சு அதுக்கு தண்ணி ஊத்துறதா யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அவர் வந்து அதை புதைச்சு அதுல சின்ன கல்லறை மாதிரி ஒன்றை கட்டி அதுல புல்லும் முளைச்சிட்டு அதுக்கு இப்போ தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் இப்போ நடந்திருக்கு இலங்கையில. ஏன்னு சொன்னா இலங்கை மாதிரி ஒரு அழகான குட்டி தீவு, அழகான குட்டி தீவு வேறு எங்குமே பார்க்க முடியாது. இந்த உலகத்துல எத்தனையோ லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது. ஆனா இலங்கையை மாதிரி வளங்கள் பொருந்தின, இயற்கை வளங்கள் பொருந்தின ஒரு அழகான தீவை வந்து எங்குமே பார்க்க முடியாது. அப்படியான ஒரு அழகான தீவில பிறந்த நாங்கள் வந்து இன்றைக்கு உலகம் முழுக்க அங்கேயும் இங்கேயும் சிதறப்பட்டு வாழ்றோம்டா, எத்தனையோ துன்ப துயரங்களை அனுபவிச்சு வாழ்றோம்னு சொன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம், மூல காரணம், ஒரே காரணம் ஆட்சியில இருந்தவர்களும் அந்த ஆட்சி முறையும் தான் காரணம். எனவே அந்த எழுபத்தஞ்சு வருட ஆட்சி முறைக்கு வந்து இப்ப சமாதி கட்டப்பட்டிருக்குது. இனியாவது புதிய ஆட்சி, ஒரு நல்ல ஆட்சி அமையும் என்று சொல்லி நாங்கள் நம்புவோம். எனவே அந்த ஒரு மாறுதல் ஒன்று ஏற்பட்டிருக்குது. எனவே அந்த மாறுதலை வந்து இந்த கேலி சித்திரம், இதை கேலி சித்திரம் என்று சொல்லவே மனம் வரையில இருந்தாலும் அதனுடைய பேர் வந்து கேலி சித்திரம் தான். எனவே இந்த கேலி சித்திரம் வந்து அழகாக காட்டுது. இந்த ஒரு கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.